இறைவா நன்றி. ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். குருவே, நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா? இல்லைப்பா, நான் கடவுளை பார்த்ததில்லை. கடவுளை உணரதான் முடியும்னு ஞானிகள் சொல்கிறாங்க. பக்தர்கள் உருவத்திலையும் அவரை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாரும் கடவுளோட பேசியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கல. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people இந்த காலத்தில் கடவுளை ஒரு ஐடியாவாக தான் வச்சுருக்காங்க, ஒரு கான்செப்டாக தான் வச்சுருக்காங்க, ஒரு தாட் லெவலில் தான் கடவுள் வச்சுருக்காங்க. அதுவும் நல்லது தான். கடவுளுக்கு உருவம் கொடுக்கணும், உருவத்தை மேலே நம்பிக்கை வைக்கணும். அப்போ தான் நமக்கு மனசு ஒழுக்கத்தை நோக்கி போகும்பா. பாவம் செய்யறதுக்கு மனசு பயப்படும். சமூகத்தில் நீதி வேணும்னு சொல்லிட்டு மனசு ஒழுங்குபடும். இதெல்லாம் தேவை. ஆனால் அருவமில்லாத அந்த பேர் உணர்வை அறிவது தான் கடவுள். கடவுள் என்பது ஒரு அனுபவம், அதை அனுபவிக்கணும். We should experience God. அது ரொம்ப சூட்சுமமான ஒரு பெரிய நுண்ணுணர்வு, பேராற்றல் பொருந்தியது, சர்வ வியாபி, omnipotent, omniscient, omnipotent, omniscient and omni பிரசன்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடவுள் இந்த அளவுக்கு நுட்பமாக எல்லா ஜீவராசிகளையும் இருந்து இயக்கி கொண்டிருக்கும் மகா சக்தின்னு சிஷ்யர்கிட்ட அந்த குரு சொல்கிறாரு. அப்போது நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா குருவே அப்படின்னு கேட்குறாரு. கஷ்டம் கிடையாதுப்பா, அதுக்கு PASSION வேணும், COMPASSION வேணும், DISPASSION வேணும்னு நம்ம குரு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன குருவே கேட்குறாரு. பேஷன்னா நான் இந்த ஜென்மத்தில் கடவுளை உணர்ந்தே ஆக வேண்டும், கடவுளை பார்த்தே ஆக வேண்டும், கடவுளுடன் பேசியே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிர ஒரு அதீத PASSION வேணும், ஆர்வம் வேணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொன்னார்? மீனை தூக்கி தண்ணியிலேருந்து வெளியில் போட்டால் திருப்பி அது தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு எப்படி துடிக்குமோ அந்த துடிப்பு இருக்கணும். இங்கிலீஷில் ஏர்னிங்பாங்க, YEARNING. அந்த அளவுக்கு இந்த காலத்தில் நிறைய பேருக்கு அப்படி இருந்ததில்லைப்பா. ஏன்? ப்ரியாரிட்டி நமக்கு உலகியலாக இருக்குது, உலக பொருட்கள் மேலே இருக்குது, உறவுகள் மேலே இருக்குது, அனித்தியமான விஷயங்களில் நமக்கு ஆனந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்ணுக்கு தெரியாததுனால நம்ப மாட்டேங்கிறோம். ஃபெய்த் இல்லாததுனால கன்சிஸ்டண்ட்டாக டிவோஷனும் இருக்க மாட்டேங்குது. ஸோ ஃபெய்த்தை டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கு மனசு ரொம்ப சுத்தப்படணும். அது மனசை சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த நீனும் கடவுளை உணரலாம், நீனும் கடவுளை பார்க்கலாம். முதலில் உன்னிடம் இருப்பது கடவுள்தான் என்பதை நாம் உணர வேண்டும். அப்போ தான் மற்றவங்களையும் கடவுளாக நம்மளால் பார்க்க முடியும். இல்லாட்டினா அவங்க பர்சனாலிட்டியாக தான் பார்ப்போம், அவங்க பதவியை வச்சு தான் பழகுவோம், அவங்க அழகை வச்சு தான் பழகுவோம், அவங்க அந்தஸ்தை வச்சு தான் பழகுவோம், அவங்க அதுதான் சொல்லிடுவோம். கடவுளை உணர்ந்தவர்கள் நானை தொலைக்க வேண்டும். நான் இருக்கும் இடத்தில் அவன் இல்லை. அப்போது கடவுள் செல்ஃப் ரியலைசேஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட அந்த நானே இருக்காது. ஒன்று நான் இருக்கணும், இல்லாட்டினா அவன் இருக்க வேண்டும்.
ஸோ கடவுளோடு அப்படியே மெர்ஜ் ஆகிடணும், அந்த இண்டிவிஜுவாலிட்டி போய்விட வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது என்ன ஆகுது? இந்த உடல், மனம், புத்தி அவன் கைக்கு போயிடுது. அந்த இறைவன் இதை மூணையும் இயக்க ஆரம்பிச்சிடறாரு. அப்போது அன்பு அப்படியே சொரிந்து வெளியில் வருது. அன்பான வாழ்க்கை, அன்பே சிவங்கிறத அந்த மாதிரி ஞானிகள் வெளியில் உலகத்துக்கு காட்டுறாங்க. ஸோ ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க உலகத்தை வெறுக்க மாட்டாங்க, உலகத்தை நேசிப்பாங்க. ஏன் சொல்லுங்க? உலகத்திலையும் அந்த இறைவன் தான் இருக்கார், எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அந்த இறைவன் தான் இருக்கார் என்ற அந்த அருவமான எல்லா உருவத்துக்குள்ளும் இருக்கும் மகா சக்தியை அவர்கள் உணர்ந்ததால் அவங்க அப்படி இருக்காங்கப்பா. ஸோ சூட்சமமான அறிவை நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும். நம்மளுடைய academic knowledge, college knowledge, working knowledge, இந்த மாதிரி பலவிதமான பட்டங்கள், அதெல்லாம் அந்த பேர் அறிவிலேருந்து வந்த ஒரு சிறுதுளி அறிவுப்பா. அதுக்கே நமக்கு இவர் அகங்காரம் இருக்கே, அப்புறம் எப்படி நம்ம கடவுளை உணர முடியும்? ஸோ பிறருக்காக வாழும் பொழுதுதான் கடவுளை ஒருவர் உணர முடியும். சுயநலம் இருக்கும் மனதில் அவன் இருக்க மாட்டான் அப்படிங்கிறது ஞானிகளுடைய வாக்கு. இந்த தோட்டத்தில் பாரு, எவ்வளவு கம்முன்னு வாசனை வருது. பூ வெளியில் தெரியுது உருவமாக, ஆனால் அந்த வாசனை உணரதான் முடியுது. அந்த மாதிரி தான்ப்பா கடவுள் சூஷ்மமாக இருக்கார். பாலில் இருக்கும் வெண்ணெயை போல, வெண்ணெய்க்குள் இருக்கும் நெய் போல. அது எப்படி நமக்கு வெளியில் தெரியலையோ, ஆனால் சில ப்ராசஸ் பண்ணினால் அது வெளியில் ரிவீல் ஆகுதோ. பாலை காய்ச்சி உர குத்தி அந்த அது தயிராக்கி, தயிரை கடைந்து அதை வெண்ணெயாக்கி, வெண்ணெயை உருக்கி பதப்படுத்தி நெய்யாக்கி, பார்த்தீங்களா எவ்வளவு பண்ணுறோம். சூஷ்மமாக உள்ள ஒன்று இருக்குது, வெளியில் தெரியறதில்ல. அந்த மாதிரி சூஷ்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். இது எவ்வளவுக்கு அளவு இந்த சூஷ்ம அறிவை வளர்த்துக்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு நாம் நம்மளுடைய ஆத்மனை உணர ஆரம்பிப்போம். நம்முடைய உயிர் சக்தி தான் அந்த ஆத்மன், எல்லார்ட்டையும் அதுதான் இருக்குங்கிறத உணர ஆரம்பிப்போம்பா அப்படின்னு சிஷ்யர்கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு அழகான ஒரு உதாரணம் சொல்கிறாரு. இரும்பு துண்டு இருக்குது, காந்தம் இருக்குது. சில இரும்பு துண்டுகளை காந்தம் இழுக்காது. ஏன்? அந்த இரும்பில் நிறைய மாசு இருக்கும், ரஸ்ட் இருக்கும், துருப்பிடிச்சிருக்கும். துருப்பிடித்த இரும்பை காந்தம் எப்படி இழுக்காதோ, மாசுபட்ட மனசை இறைசக்தி என்ற காந்தம் இழுக்காது. ஆகால் நம்ம ஆசிரமத்தில் என்ன பண்ணுறோம்? அபியாசம், பயிற்சிகள், ஆன்மீக பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சாதனைகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மனம் செம்மைப்படும். அதுதான் இறைவனை உணர்தல் என்ற அர்த்தம். நம்ம பார்க்காததுனால அது உண்மை அல்லன்னு நம்ம சொல்லக்கூடாது. இறைவன் என்பவன் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒரு பேர் உணர்வு என்று சொல்லி மீண்டும் அவர் சொல்லுகிறார், PASSION, COMPASSION and DISPASSION. உலகிலான விஷயங்களில் பற்றுதல் குறையணும், DISPASSION. COMPASSION, உலகத்தை நோக்கி அன்பு பெருகணும். அண்ட் then முக்கியமானது PASSION, ஆர்வம் வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறார். இறைவா நன்றி.